ஆசவலி மேலே நாதிண உட்கி சாக்கி எல்லோ எதிலா சீலா ஏன் மாத்தியா

Yasna <laughs> Danda Bundy Limnantan. Near Maddie Lana could Kanda describe in Cookery Yellow, but I have a taste on Rotten Indy. Yellow water, Lata Yam Carton, you know, you took the tournaments, and you are on Wagavala Candel. Chandelier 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 Wagashake. Two, name not to Buddhilla Martineau. I take Carton Batineau. எை குடுது குடுது குடுக்கணும் இவனிங் எந்த கட்க எண்ணெய் குடித்தன இவன் ஜொத்தேர் ஒன்னு கேள்சாக்கி ஆபத் நாகரவ் கடியா கரீனாக கட்கண்டு நான் எண்ணெய் குடியும் குட்வெனி அல்வா அமணி நோடல்கேனி இவத்து உம் பர்க்கென் ஜானி சரியாக கித் பிடித்தோடு அமணி ஒன் கல்சு இல்ல அந்த அவன் ஸ்டெப் எண்ண குட கு ஏன்னை சரி கட்கண்டு பரிந்து எண்ணு குட் சந்தைகேலி சந்தை கண்டிச்சு எம் கொண்டாக நோட நன் பரிஸ்தின கட் நெட்டி ஆகிறேன் நெட்டி இல்லை ஏதோ மத்வாங்க சாய்ல ஜீவன அடிக்